சொல்லி
என்ன சொல்லி விடு
மீன் மீன் கொடுத்து எழுநூறுவா போச்சு போமா.
என்ன சொல்லி விடு
மீன் மீன் கொடுத்து எழுநூறுவா போச்சு போமா.
அறுநூறு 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 சாப்பாடு இருக்கா? அறுநூறு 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 அறுநூறு.
நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது இரநூறு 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 இரநூத்தி ஐம்பது முந்நூறு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது நானூறு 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 நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது ஐநூறு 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 ஐ ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஐநூற்றி ஐம்பது ஐ அறுநூறு அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு.
ஐம்பது ரூபா எடு பாப்பா. ஐம்பது ரூபா எடுப்பா. ஐம்பது ரூபா எடுப்பா. ஐம்பது ரூபா எடுப்பா. நல்லா இருக்குதா ராஜா மீன்லாம்? முன்னாடி இது அங்க.
எட்நூறு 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 கட்டில் கட்டில் எட்நூறு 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 எட்நூத்தி ஐம்பது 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 விலை இல்லையா? எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி ஐம்பது அங்க கேட்டா உனக்கு நான் வந்துச்சு. எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி ஐம்பது.
வளர்க்காரு ரொம்ப லாபத்தை காட்டுறீங்க. நானூறு, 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 வெறும் நானூறு.
ஏக்கா ஆயிரத்தி நானூறா?
வெறும் எதனா இந்த ஆயிரத்தி நானூறு அறுநூறு விடுவாங்களா? நானூறு, நானூறு, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, ஐநூறு, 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 ஐநூறு. என்னண்டு வேணாம்? ஐநூத்தி ஐம்பது ரூபா வேணாம். ஐநூறு, ஐநூறு,
ஐநூறு தானே?
ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எட்நூறு, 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 எட்நூத்தி ஐம்பது, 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 தொள்ளாயிரம் ரூபாய்.
வேணுமா?
அஞ்சிரம் காட்டா அஞ்சு வந்து வாரிக்கிட்டேன் நண்டு காட்டா.
முந்நூறு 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 முந்நூறு. பச்சை குட்டி பச்சை குட்டி. இரநூறு இரநூறு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ரெண்டு பேர் முந்நூறு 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 கொடுப்பா.
போனா வாங்க போற அப்படியே எங்க நிக்கிற, வா போலாம். எங்க
தெரியாது நான் ஆகுறது.
இல்ல உப்பு போட்டு வாசனையா இருக்கு. காய்
ஆயிரம் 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 ஐம்பது. யாரு கேட்டுத? எட்நூறு எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி ஐம்பது எட்நூத்தி ஐம்பது எட்நூ தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்தி ஐம்பது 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 தொள்ளாயிரத்தி ஐம்பது. கூடுதல் போட்டுருவா. பொட்டு கூலிக்காரன் பத்து ரூபா கொடுத்தா பத்து ரூபா உங்களுக்கு கிடைக்கும்.
முந்நூறு மாடு மாடு முந்நூறு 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 ஆறுநூறுவா சொன்னேன். முந்நூறு முந்நூறு முந்நூறு.
எழுநூறு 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 எழுநூத்தி ஐம்பது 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 எழுநூத்தி ஐம்பது. ஓடியாப்பா. கூட கூடி கூட கூடி. ஐம்பது முன்னூத்தி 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 ஐம்பது. வெளியே கேட்க மாட்டீங்களா? முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது.
உயிரோட இருக்கு.
நானூறு நானூறு நானூத்தி ஐம்பது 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 நானூத்தி ஐம்பது. ஐநூறு ரூபாய் எடுப்பா. எடுப்பா எடுப்பா தூக்கு. அதுக்குள்ள எங்கேயோ எழுந்து ஓடி போச்சு பாரு. ஒரு எழுநூத்தி ஐம்பதா ஒரு நானூறு. ஆயிரம் ஆயிரம் கொண்டாப்பா. ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது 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 ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது. அங்க வாங்க பாப்பா, அங்க வாங்க காசு வாங்கிக்கோங்க. எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது. என்னதான் விலை கேக்குறீங்க நீங்க? எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது. என்னடா சொல்ற? கொண்டா, யார் அது கேட்டது? கொண்டா, எடு, எட்நூறு ரூபாய் எடு.
முன்னூத்தி ஐம்பது, முந்நூறு, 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 ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி கொண்டம்மா, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, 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 முன்னூத்தி ஐம்பது. ஆயிரம் ஆயிரம் ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, இருநூறு, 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 இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது. ஓடியம்மா.
ஏய்.